எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா,
நீங்களும் பணக்காரன் ஆகலாம். எப்படி? சிம்பிளுங்க. நான் ஒரு பத்தே பத்து கேள்வி மட்டும் கேட்குறேன். இந்த பத்து கேள்விக்கு ஆமான்னு பதில் சொல்லிடுங்க. நீங்கள் இப்போ ஏழையாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நாளில் கட்டாயமாக பணக்காரர் ஆகிடுவீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கோங்க. நான் கேட்க கேட்க எஸ்ஆர் நோ மட்டும் நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீங்கள் மிகப்பெரிய சொத்தை உருவாக்கியிருக்கீங்களா? அதாவது அசட்டை உருவாக்கியிருக்கீங்களா? அசட்டுங்கிறது இங்கே ஸ்டாக் மார்க்கெட்லையா இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்லையா இருக்கலாம், இல்லை லேண்ட்லையா இருக்கலாம், கோல்டுலையா இருக்கலாம், இல்லை உங்களோட பேங்க் ஆர்ஃபஸாக இருக்கலாம், எஃப்டியாக இருக்கலாம். இப்படி எல்லா இடத்துலையும் உங்களோட அசட்டை உருவாக்கி வச்சுருக்கீங்களா? ஏதாவது ஒரே இடத்துல உருவாக்கி இருக்கக்கூடாது, அட்லீஸ்ட் மல்டிபிள் இடத்துல நீங்கள் அசட்டை உருவாக்கியிருக்கீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு எஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உங்களோட பணத்தோட மதிப்பை குறையக்கூடிய இடத்துல செலவு செய்யாதவரா? அதாவது ஒரு காருங்கிறது தேவையாக இருக்கலாம், இல்லை ஒரு பைக்குங்கிறது ஒரு தேவையாக இருக்கலாம். அதையும் தாண்டி நான் லக்ஸரியாக இருக்க விரும்புகிறேன்ட்டு இன்னொரு காரு இன்னொரு பைக்கு அப்படிலாம் வாங்கும்போது, ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இதை சொல்லியிருக்கேன். அப்போது அந்த காருக்கான பைக்குக்கான இன்சூரன்ஸை நீங்கள் இயர்லி பே பண்ணுவீங்க, அதை மெயின்டைன்ஸ் பண்ணுறதுக்கு செலவு பண்ணுவீங்க, அதையும் தாண்டி அதுக்கு ரெகுலராக ஃபியூல் போடுறதுக்கும் செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த காருக்கான செலவையும் தாண்டி நீங்கள் ரெகுலராக அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இன்னும் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போது அதுலேருந்து உங்களுக்கு இன்கம் வராது, நீங்கள் கையில் இருக்கிற காசை இன்னும் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ உங்களோட மணியோட வேல்யூ வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி செலவு நீங்கள் செய்யாதவர்னா இந்த கொஸ்டினுக்கு எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, உங்களோட மந்த்லி இன்கமில் சேலரியில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் ரெகுலராக சேமிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த கொஸ்டினுக்கும் எஸ் கொடுத்துக்கோங்க. இல்லை சேவிங்ஸ் நான் பண்ணுறது இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. நாலாவது கொஸ்டின், அப்படி அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேமிக்கிற பணத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா, முதலீடு செஞ்சுருக்கீங்களான்னா எஸ் கொடுத்துருங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உங்களோட நாலேஜை ரெகுலராக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்கன்னா எஸ் கொடுங்க. அதாவது நாலேஜுங்கிறது நீங்கள் எந்த துறையில் வேணால் இருக்கலாம். இந்த டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், ஏன் விவசாயமாக கூட இருக்கலாம், இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், what ever maybe எங்கே இருந்தாலுமே எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கிறது ஒன்றுமே இல்லைங்கிறத தாண்டி அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களோட நாலேஜை டெய்லியுமே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் எஸ் கொடுத்துருங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உங்களோட நாலேஜை மற்றவங்களோட ஷேர் பண்ணுறீங்களா? இதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் என்னப்பா வழி அப்படின்னா கட்டாயமாக இருக்குது. நீங்கள் நாலேஜை உங்களுக்குள்ளேயே வச்சுக்காம எப்போல்லாம் மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இன்னும் அதிகமான நாலேஜ் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். அந்த நாலேஜ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்து உங்களுக்கு இன்னும் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாலேஜை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுற பழக்கம் இருக்குன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. ஏழாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட லோன் அல்லது கிரெடிட் கார்டு ரெண்டுமே இல்லையா அப்படின்னா எஸ் கொடுங்க. இல்லை என்கிட்ட லோன் இருக்குது, கிரெடிட் கார்டு இல்லை, இல்லை கிரெடிட் கார்டு இருக்குது லோன் இல்லை அப்படின்னு ஏதாவது ஒன்று இருந்தாலுமே இந்த கேள்விக்கு நோ தான். ரெண்டுமே இல்லைன்னா மட்டும் எஸ் கொடுங்க.
எட்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கிறவங்களா? உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களை எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் மோட்டிவேட் பண்ணுறவங்களா இருக்கணும். இது உன்னால் முடியும், இந்த விஷயம் உன்னால் தாராளமாக செய்ய முடியும், இதை செய்யலாம் அப்படின்னு. அப்படி செய்ய முடியலைனாலும் அதுக்கான ரீசன்ஸை சொல்லி அதுக்கான வழிகளையும் உங்களுக்கு சொல்லி உங்களை மோட்டிவேட் பண்ணுறவங்களா இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா கட்டாயமாக எஸ் கொடுங்க. ஒருவேளை எப்போவுமே உங்களை டிமோட்டிவேட் பண்ணுறவங்களா இருப்பாங்க, இது நம்மளால் முடியாது, இது உன்னால் செய்ய முடியாது, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, இந்த மாதிரி எப்பயும் டிமோட்டிவேட் பண்ணுறவங்களா இருந்தால் கட்டாயமாக இந்த கொஸ்டினுக்கு நோ கொடுத்துருங்க. ஒன்பதாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான கோலை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னாவே நீங்கள் எஸ் கொடுத்துடலாம். இங்கே கோலுங்கிறது லைஃப்பில் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே இந்த கேள்விக்கு நீங்கள் எஸ் கொடுத்துடலாம், இல்லைன்னா நோ கொடுங்க. பத்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போதைக்கு வாழ்ந்தால் போதும், இல்லை இப்போதைக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணால் போதும் அப்படின்னு இல்லாமல் ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது, ஃப்யூச்சருக்கும் நீங்கள் இப்போயே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த கேள்விக்கு எஸ் கொடுத்துருங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. ஃபைனலாக இந்த கேள்வி பற்றியுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இந்த வீடியோன்னா கட்டாயமாக நீங்கள் பணக்காரர் ஆகிறதுக்கான வழியை தேடிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீங்கள் ஏழையாக இருக்கிறதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், பணக்காரன் ஆயிடுவீங்க. இப்போ நம்ம கேட்ட பத்து கேள்வியில் மோஸ்ட்லி ஒரு செவன் கேள்விக்கு நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ ஏழையாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் பணக்காரர் ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். ஒருவேளை நம்ம கேட்ட பத்து கேள்வியில் ஏழு கேள்வி நீங்கள் நோன்னு கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ பணக்காரர் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் ஏழையாக மாறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பேசின பத்து கொஸ்டின்ஸையும் உங்கள் டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு என்னைக்கு இந்த பத்து கொஸ்டினுக்கும் நீங்கள் எஸ் ஆமான்னு பதில் சொல்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் பணக்காரர்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் ஈஸியாக உங்களோட லைஃப் கோல்ஸையும் அச்சீவ்மெண்ட்டையும் அடையிறதுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், எந்த டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக கன்சிடர் பண்ணுங்கள். நீங்கள் நம்மக்கிட்டையுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். Finplanning four you at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயத்தை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி கட்டாயமாக பார்க்க சொல்லுங்கள். புது வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளோட சேனலுக்கு உங்களோட லைக்கையும் கமெண்ட்ஸையும் போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த வாரம் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.